Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம சூப்பராக டேஸ்டியாக சட்டுன்னு வந்து ஹெல்த்தியாக ஒரு அல்வா ரெசிபி தான் செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் சூப்பராக ஹெல்த்தியாக செய்வோம். வாங்க எப்படி செய்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்ட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு வந்து நான் ஜலிச்சு தான் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன டம்ளரில் எடுத்தாலும் நமக்கு இந்த மாவு நம்ம எடுத்துருக்க மாவு அளவுக்கு வந்து நமக்கு அல்வா வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு அல்வா கிடைக்கும். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு கட்டி இல்லாமல் அரைச்சிக்க போகிறேன். நம்ம கையால் என்ன தான் கையால் கரைச்சாலும் கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போது மாவு எடுத்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நம்ம இதை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். தண்ணி பத்தலைனாலும் இன்னும் ஒரு டம்ளர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினேன். அது ஊற்றி எனக்கு கட்டியாக இருக்க மாதிரி இருந்தது. அதனால் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம மாவு எடுத்த டம்ளரில் இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் அப்படியே மிக்சி ஜாரில் போடாமல் கையால் கரைச்சிக்கிறதா இருந்தாலும் கரைச்சிக்கலாம். இல்லை ஒரு விஸ்கு வச்சு கூட கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். அதுதான் இதுக்கு முக்கியமே. இப்போ மாவு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். அதில் வந்து நம்ம மாவு எடுத்த டம்ளர்லேயே வந்து முக்கால் டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் வந்து முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே வந்து கேரமல் ஆகும். அப்படியே வந்து சர்க்கரை கரையும், நமக்கு கரையும். அப்படியே பாருங்கள், நமக்கு சர்க்கரை நடுவுலேருந்து கரைஞ்சி கேரமல் ஆகிட்டுருக்கு. எல்லா சர்க்கரையும் கரைஞ்சி அந்த ஒரு கலர் வந்து நேச்சுரல் கலர் வரணும் நமக்கு. நம்ம அல்வாக்கு வந்து கலர் ஃபுட் கலர்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் நமக்கு ஒரிஜினல் கலர் வேணுன்றதுக்காக கேரமல் வந்து ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு டம்ளர் கோதுமை மாவுக்கு முக்கால் டம்ளர் சர்க்கரை கேரமல் பண்ணுறதுக்கு எடுத்திருக்கேன். எல்லா சர்க்கரையும் கரைஞ்சிருச்சு பாருங்கள். அப்படியே நல்லா அந்த ஒரு கலர் வரணும்.
பாருங்கள், கேரமல் கலர் வந்துடுச்சு. இப்போது இதை எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே வச்சா ரொம்ப கருகிடும். இப்போது அதே அடுப்பில் வந்து இன்னொரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம கோதுமை மாவு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, இன்னும் ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தத்துக்கு 1 டம்ளர் கோதுமை மாவுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 5 டம்ளர், சாரி 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 2 டம்ளர் மிக்சி ஜாரில் போட்டு மாவோட கூட அரைச்சிக்கிட்டேன். இப்போ ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். மொத்தத்துக்கு 5 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் கோதுமை மாவுக்கு 5 டம்ளர் தண்ணி. அப்படியே நம்ம ஸ்டவ்வில் வச்சு கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். நான் வந்து ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமாக தான் வச்சுருக்கேன், அதிகமாக வைக்கல. அதிகமாக வச்சோம்னா அடியிலையும் ஒட்டிக்கும், ரொம்ப கட்டி கட்டி ஆகிடும், மாவு வேகாது. நம்ம சட்டுன்னு ரொம்ப ரொம்ப ஈஸியாக அல்வா சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம்னா, செய்யணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான அல்வா இது. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே கெட்டியாக வர வரையிலும் நம்ம கை விடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். சட்டுன்னு செஞ்சிடலாம், ரொம்பலாம் லேட்டாக ஆகாது. நம்ம கை வலிக்கணும்லாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்ல. கை விடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருக்கணும், நம்ம கலக்கி விட்டுகிட்டே இருக்கணும். பாருங்கள், மாவு வந்து நல்லா கெட்டியாகி ரெடி ஆகிட்டே வருது பாருங்கள். நான் கை விடாமல் கிளறிட்டே தான் இருக்கேன். ஸ்டவ்வும் வந்து ஒரு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஸ்லோவாக இல்லை, ரொம்ப அதிகமாக இல்லாமல் மீடியமாக வச்சுருக்கேன். கட்டி இல்லாமல் இருக்குது பாருங்கள். நம்ம கலக்கி விட விட கட்டியே தட்டாது. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கையால் கரைச்சிக்கிறதா இருந்தாலும் அழகாக கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நான் எனக்கு கட்டி தட்ட போகுதுன்றதை நான் மிக்சி ஜாரில் போட்டு மாவை அரைச்சிக்கிட்டேன். பாருங்கள், மாவு நல்லா வெந்து பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. மாவு வந்து கலரும் மாறிடுச்சு பாருங்கள். நான் வந்து கைவிடாமல் கிளறிட்டே தான் இருக்கேன். இந்த பபுள்ஸ் மாவு வெந்தால் தான் இந்த பபுள்ஸ்லாம் வரும். எப்படி வருது பாருங்கள். இன்னும் நல்லா கெட்டியாகணும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். நம்ம மாவு எடுத்த டம்ளர்லேயே வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்க போகிறோம்.
ஒரு டம்ளர் சர்க்கரை போட்டிருக்கேன். இது ஒரு அரை டம்ளர், 1.5 டம்ளர் போட்டிருக்கேன். ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும், பத்தலைன்னெலாம் இருக்காது. சர்க்கரை கரையட்டும். நம்ம கேரமல் அடுத்தது கேரமல் ஊற்றிக்கலாம். சர்க்கரை கரையட்டும். நான் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கிட்டேன். சர்க்கரை போட்டதும் கொஞ்சம் வந்து நமக்கு அல்வா லூஸ் ஆகும். அது இன்னும் கெட்டியாகிற அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நமக்கு கடாயில் ஒட்டாமல் தீயாமல் எப்படி வருது பாருங்கள். அல்வா வந்து சூப்பராக வருது. இப்போது கேரமல் ஊற்றிக்கலாம். கேரமல் ஆறி இருந்தால் இப்போ லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம சூடாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஊற்றும்போது நுரைச்சிட்டு வரணும். கேரமல் வந்து லைட்டாக சூடாக இருந்தால் தான் அதில் வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகும். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். நமக்கு கேரமல் போட்டால் தான், கேரமல் வந்து பண்ணி சேர்த்தா தான் ஃபுட் கலர் தேவையில்லை. அதுவே வந்து நமக்கு ஒரிஜினல் ஹல்வா கலர் வந்துடும். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் கலர். நமக்கு கேரமல் ஊற்றுனதும் ஹல்வா கலர் வந்துருச்சு பாருங்கள். கைவிடாமல் கொஞ்சம் இந்த ஸ்டேஜில் கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா பபுள்ஸ் வரும். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு வந்து அப்போ தான் நம்ம அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். ஹல்வாவில் வந்து ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கும். வாசனைக்கு தேவைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நான் போடலை. வாசனையாக வேணும் அப்படின்னா கூட ஏலக்காய் பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். அதில் நெய் ஊற்றிட்டு கைவிடாமல் கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருப்போம். நம்ம சட்டுன்னு செஞ்செல்லாம் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான அல்வா. நம்ம கடையில் போய் வாங்க போனோம்னா காசும் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து நெய் ஊற்றுறாங்களா, பாமாயில் ஊற்றுறாங்களா, ஏதாவது எண்ணெய் தேவையில்லாத எண்ணெய் ஊற்றுறாங்களா அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டிலே சூப்பராக நெய் ஊற்றி சூப்பராக செய்கிறோம். அதுவும் கோதுமை மாவில் செய்கிறோம். கடைங்கள்லாம் வந்து மைதா மாவில் செய்வாங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஒரேடியாக ஊற்றாமல் ஒரு ஒரு ஸ்பூனாக ஊற்றி நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். நமக்கு வாணலில் வந்து ஒட்டாமல் வரணும். அல்வா வந்து நல்லா சுருண்டு வரணும்.
இப்போது ஒரு 2 ஸ்பூன் நெய்யில் வந்து முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஒரே ஈவனாக கிளறிடலாம். அப்படியே அல்வா வந்து நமக்கு கெட்டி ஆகிட்டே வருது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம சட்டுன்னு செஞ்சிட்டோம். நம்ம சின்ன டம்ளரில் தான் மாவு அளந்து எடுத்தோம். அந்த அளவு மாவு எடுத்ததுக்கே அரை கிலோ அளவுக்கு அல்வா வந்திருக்கு பாருங்கள். நம்ம இன்னும் பெரிய சைஸ் டம்ளர் எடுத்தோம்னா 1 கிலோ அளவுக்கு அல்வா வரும். அரை கிலோ அல்வாலாம் நம்ம கடையில் வாங்க போனால் காசும் அதிகமாக சொல்லுவாங்க. அதில் என்னென்ன கலக்கிறாங்களோ, பாமாயில், மைதா மாவு, நம்ம ஹெல்த்தியாக வந்து கோதுமை மாவு வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். கோதுமை மாவு போட்டு. இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு மேலே நெய் தேவையில்ல. அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு அல்வா பதம் வந்துடுச்சு பாருங்கள். நமக்கு கடாயில் ஒட்டாமல் சூப்பராக எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அல்வா வந்து பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஷைனிங்காக இருந்தால் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பதமாக கண்ணாடி மாதிரி இருக்கணும். ஷைனிங்காக எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம டேஸ்டியான அல்வா நம்ம வீட்டிலே சூப்பராக செய்யலாம். அவ்வளோதான், அல்வா ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், செம்ம சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியாக அல்வா செஞ்சிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நெய் மணக்க மணக்க சூப்பரான அல்வா, நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே முந்திரியோடு எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கரண்டியில் எடுக்கும்போது இப்படி வழுக்கிட்டு விழணும். அப்போ தான் அல்வா பதம் சரியான பதம்னு அர்த்தம். சூப்பரான அல்வா ரெடி ஆயிடுச்சு. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் ஒரு லைக் பண்ணுங்கள், தப்பு இல்லை. Thank you.